ஹாய் செல்லக்குட்டீஸ், நீங்கள் ரொம்ப அழகாக, பீஸ்ஃபுல்லாக, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக, ஆரோக்கியமாக இருக்கணுமா? உங்கள் வாழ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணுமா? நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுங்க. புரளி பேசுகிற இடத்துல உட்காராதீங்க. புரளி பேசுகிறவங்களுக்கு உங்கள் காதையும் உங்கள் எண்ணத்தையும் கொடுக்காதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், யாரோ ஒருத்தவங்க உங்களை பற்றி தப்பாக சொல்லியிருப்பாங்க, நடக்காதது ஒன்றா நடந்த மாதிரி பேசியிருப்பாங்க. உடனே அதுக்கு ரியாக்ட் பண்ணாதீங்க. ஏன் தெரியுமா? முட்டாள்கள் பேசுவதற்கு என்றைக்கு நம்ம எண்ணத்தையும் நம்ம காதையும் நம்ம கொடுக்குறோமோ அன்றைக்கே நம்ம ஃபெயிலியர் நமக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உங்களை பற்றி உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும். முதலாவது உங்களை பற்றி உங்களுக்கு தெரியணும். ஆமாங்க, உங்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் போதுங்க. வேறு யாருக்கும் உங்களை பற்றி நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சில ஜென்மங்கள் என்ன பண்ணும் தெரியுங்களா? உட்காந்துக்கிட்டு, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு பழமொழி இருக்குது, தான் திருடி தான் பிறனை திருடன் திருடி அப்படின்பாங்க. உங்களுக்குள்ளே நீங்கள் நல்லவங்களாக இருந்தால் மற்றவங்களை குறை சொல்லவே மாட்டீங்க. குறை சொல்கிறாங்களா கடந்து போயிட்டே இருங்க. நிறைய பேர் எனக்கு கமெண்ட்டில் வந்து கேட்குறீங்க, என்ன சிஸ்டர் இப்போல்லாம் நீங்கள் வரதே இல்லை, உங்களை பற்றி அங்கே பேசுகிறாங்க, உங்களை பற்றி இங்கே பேசுகிறாங்க. எங்கே வேணாலும் பேசட்டும், எனக்கு 1000 வேலை இருக்குங்க. இது ஒரு புது ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்கோம், அதில் நாங்கள் பிஸியாக இருக்கணும், அதில் எங்களுடைய சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் காட்டணும். எங்களுக்கான வாழ்க்கையை நம்ம பார்க்கணுங்க. அதை விட்டுட்டு இவன் பேசுகிறான் அவன் பேசுகிறான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் பேசுகிறதுக்கு ரியாக்ட் பண்ண, நீங்கள் ரியாக்ட் பண்ண பண்ண தாங்க உங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி உங்களை பேசுகிற ஜென்மங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியாக போகுது. தயவு செஞ்சு கடந்து போங்க, நல்லா இருப்பீங்க. ஆமாங்க, முதலாவது உங்கள் எண்ணத்தில், உங்களுடைய வாழ்க்கையில் குறிப்பாக பெண்கள் உங்கள் எண்ணத்தில் வைக்க வேண்டியது என்ன தெரியுங்களா? நம்ம குடும்பம். நம்ம குடும்பம் நமக்கு ரொம்ப முக்கியங்க. நம்ம கணவர் நமக்கு முக்கியம், நம்ம பிள்ளைங்க நம்ம முக்கியம், நம்ம உறவுகள் நமக்கு முக்கியம், நம்ம மாமா மாமியார் நமக்கு முக்கியம், நம்ம நாத்தனார் நமக்கு முக்கியம், கூட பிறந்தவங்க நமக்கு முக்கியம். இந்த குடும்பத்தை தாண்டி தாங்க எந்த ஒரு கட்டமைப்பும் எந்த ஒரு சோஷியல் சர்வீஸுமே இருக்கணும். குடும்பம் நல்லா இருந்தால் தாங்க நாடு நல்லாயிருக்கும், வீடு நல்லா இருந்தால் தான் தெரு நல்லாயிருக்கும். தயவு செஞ்சு உங்கள் பொன்னான நேரத்தை தேவையில்லாத புரளி பேசுகிற மக்களுக்கு நீங்கள் கொண்டு போய் விட்டுறாதீங்க. இவங்கள சப்போர்ட் பண்ணுறா அவங்கள சப்போர்ட் பண்ணுறான்னு சொல்லிட்டு விஜய், அஜித்து, கமல், ரஜினி, எம்ஜிஆர், சிவாஜி ரசிகர் மன்றம் சண்டையெல்லாம் போடாதீங்க. சாதிக்க வேண்டியது நிறைய இருக்குங்க. நெப்போலியன் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பார், ஒரு மனுஷன் பிறந்து 20 வருஷத்தை படிப்பில் கழிக்கிறான், 20 வருஷத்தை தூக்கத்தில் கழிக்கிறான், 20 வருஷத்தை உழைப்பில் கழிக்கிறான். கிட்டத்தட்ட 60 வயசாகிடுது. அதுக்கு மேலே அவன் வாழ்கிற வாழ்க்கை அவனுக்கு கொடுக்கப்பட்ட போனஸ். ஆமாங்க, எத்தனை பேர் சந்தோஷமாக சொல்லுங்கள், நைட்டு படுத்தா நிம்மதியாக தூங்குறீங்க? உங்களை யாருக்கும் நீங்கள் நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கா? அந்த பிரச்சனைக்கு உங்களை சுற்றி இருக்கவங்க யாரும் வந்து நிற்க போகிறது இல்லை. யாருக்காகவும் அவங்களுக்கு சாதகமாக பேசுகிறேன், இவங்களுக்கு சாதகமாக இல்லை, உங்களுக்கு நீங்கள் சாதகமாக பேசுங்க. உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் சாதகமாக இருங்க. உங்கள் குடும்பம் தாங்க முக்கியம், சரிங்களா? முட்டாள் பேசுகிற ஒவ்வொரு பேச்சுக்கும் உங்கள் காதுகளையும் உங்கள் எண்ணத்தையும் கொடுக்காதீங்க. இவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணியிருக்கோம் தெரியுமா நம்ம வாழ்க்கையில்? திரும்பி பார்த்தா எதுவுமே நிரந்தரம் இல்லைங்க. நிரந்தரமானது ஒன்றே ஒன்று தாங்க. இந்த சூழ்நிலையில், இந்த நிமிஷத்தில், இந்த செகண்டில் நீங்கள் வாழ்கிறீங்க பார்த்தீங்களா? உங்கள் மூச்சு நீங்கள் வந்து ஃப்ரீயாக வெளியே விட்டு உள்ளே இழுக்கிறீங்க பார்த்தீங்களா? இந்த நொடி தாங்க உண்மையான நொடி. இன்றைக்கி உங்கள் கணவர் நல்லா இருக்கிறாரா? இன்றைக்கி உங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்காங்களா? இன்றைக்கி நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி உங்கள் சொந்தக்காரங்க நல்லா இருக்காங்களா? இன்றைக்கி நீங்கள் 3 வேளை சாப்பிட்றீங்களா? நல்ல துணி உடுத்துறீங்களா? இதுதாங்க நிரந்தரம். ஸோ தயவு செஞ்சு எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட்டில் போட்டாலும் உங்கள் கமெண்ட்டை வந்து நான் வந்து ஹைட் தான் பண்ணுவேன். சிஸ்டர் அவங்கள அங்கே பேசுகிறாங்க, இங்கே பேசுகிறாங்க, யார் என்ன பேசினாலும் I don't care about them. நான் என் வழியில் நான் கரெக்டாக இருக்கேன். எனக்கு சாதிக்க வேண்டியது நிறையா இருக்குது. என் குடும்பத்துக்கு நான் ரொம்ப முக்கியம். என் குடும்பம்தான் எனக்கு கட்டமைப்பு, என் குடும்பம்தான் எனக்கு கோவில் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை நான் ஏற்றுக்கிட்டு போயிட்டுருக்கேன். ஸோ எனக்காக கமெண்ட் பண்ணுறேன். ஏன்னா உங்கள் கமெண்ட்டெல்லாம் நான் ஹெல்ட் ஆன் ரிவ்யூ போட்டதுனால அதை யாரும் பார்க்க முடியாது. தயவு செஞ்சு உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அது மாதிரி என்னை நிறைய பேர் திட்டுறீங்க வந்து, நீங்கள் அவங்க கூட இருந்தீங்க, நீங்கள் எப்படி இருந்தீங்க, நீங்கள் இருந்த ஆள் எங்கேயோ போயிட்டாங்க, நீங்கள் இருந்த ஆள் உள்ளே போயிட்டாங்க. பெரிய பெரிய தலைவர்களே இன்றைக்கி உள்ளே போயிட்டு வெளியே வராங்க. ஸோ எங்களுக்கு அந்த டைமில் அங்கே நாங்கள் ஒரு காரியத்தை எதிர்த்தோம், ஒரு காரியத்துக்காக பேச போனோம். சூழ்நிலைகள் காரணமாக அந்த அம்மா உள்ளே போயிருக்காங்க. கண்டிப்பாக அவங்க குடும்பம் அவங்கள வெளியே கொண்டு வரும், அவ்வளோதான். வெளியே கொண்டு வந்தால் அவங்க குடும்பத்தை அவங்க பார்ப்பாங்க, சரிங்களா? ஸோ தயவு செஞ்சு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருந்தால் போதும். எந்த முட்டாள் பேசுகிறதுக்கும் உங்கள் காதை கொடுக்காதீங்க. உங்கள் பொன்னான நேரத்தை உங்கள் குடும்பத்துக்கு செலவழிங்க. அப்புறம் வந்து என் பையன் நம்பர் இருக்குது, என்ன மிரட்டுவாங்க, உங்களை பண்ண போகிறாங்க, இதுக்கெல்லாம் பயந்தாலாம் நான் இல்லைங்க. ஒன்றே ஒன்று சொல்லட்டா, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் அப்படிங்கிற ஒரு தெய்வத்தினுடைய பிள்ளை நான்.
சரிங்களா? யார் மிரட்டல் கோரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆள் இல்லை. என்னை பாதுகாக்க 1000 10,000 தூதர்கள் இருக்காங்க. என் நேர்மை என்கிட்ட இருக்குது, என் உண்மை என்கிட்ட இருக்குது. ஸோ எனக்காக நீங்கள் தயவு செஞ்சு கமெண்ட்டில் வந்து என்னுடைய ஷார்ட்ஸ் கமெண்ட்ஸில் வந்து எனக்கு சாதகமாக பேசுகிறேன், மற்றவங்களை வந்து குறைப்படுத்துகிறேன்னு பேசாதீங்க. அதை நான் பார்க்க விருப்பப்படலை. அதை நான் ஹெல்ட் அண்ட் ரிவ்யூ போட்டு ஹைட் பண்ணிட்டேன். உங்களுக்கும் அதான் சொல்கிறேன், கடந்து போயிட்டே இருங்க. சின்ன வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில் நமக்காக நம்ம வாழுவோம். சரிங்களா? ஸோ என்னை நேசிக்கிற என் உள்ளங்களுக்கு மிகவும் நன்றி. இந்த காலையில் வந்து நான் டெய்லி வந்து சில ஷார்ட்ஸ் போடுறேன். அதை பார்க்குறவங்க 4 பேருக்காவது இது வந்து உபயோகமாக இருக்கா, அது எனக்கு போதுங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். இந்த வீடியோவில் தான் தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நான் யாரையும் மீன் பண்ணலை. ஏதோ எனக்கு வந்து நீங்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கீங்க கமெண்ட்ஸு. அதை நான் டெலீட் பண்ணி டெலீட் பண்ணி எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. பாவம், உங்கள் டைம் நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. சரிங்களா? எல்லாருமே நல்லா இருக்கணுங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறது தான் கடவுளுடைய விருப்பம். கடவுளுடைய பிள்ளையாக இருந்தீங்கன்னா எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்க. உங்களுக்கு கெடுதல் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் நல்லது பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். வாழ்க வளமுடன் செல்லக்குட்டீஸ். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன்.